பரிசுத்த விதகமும் புதிய ஏற்பாடு மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரினிடத்தில் பெற்றான் பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோம் ஆராமை பெற்றான் ஆராம் அமினதாப்பை பெற்றான் அமினதாப் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான் போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் தாவீது ராஜா உரியாவின் மனைவியாயிருந்தவளிடத்தில் சாலமூனை பெற்றான் சாலமூன் ரகோபையாமை பெற்றான் ரஹோபையாம் அபியாவை பெற்றான் அபியா ஆசாவை பெற்றான் ஆசா யோசபாத்தை பெற்றான் யோசபாத் யோராமை பெற்றான் யோராம் உசியாவை பெற்றான் உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாசை பெற்றான் ஆகாஸ் எசேக்கியாவை பெற்றான் எசேக்கியா மனாசேயை பெற்றான் மனாசே ஆமோனை பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் காபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா யகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகோனியா சலாத்தியேலை பெற்றான் சலாத்தியேல் செரோபாபேலை பெற்றான் செரோபாபேல் அபியூத்தை பெற்றான் அபியூத் எலியாக்கீமை பெற்றான் எலியாக்கிம் ஆசோரை பெற்றான் ஆசோர் சாதோக்கை பெற்றான் சாதோக் ஆக்கீமை பெற்றான் ஆக்கீம் எலியூதைப் பெற்றான் எலியூத் எலியாசரை பெற்றான் இளையாசார் மாத்தானை பெற்றான் மாத்தான் பெற்றான் மரியாளுடைய புருஷனாகிய பெற்றான் அவளிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமாய் உண்டான தலைமுறைகளெல்லாம் ஆப்ரஹாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியால் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டு இருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டு இருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவீதின் குமாரனாகிய யோசேப்பி உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவார்கள் என்று சொன்னான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பேரிட்டான்